ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சினவரவம் விரிவி வந்து நின் சரண் என சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறைப் பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து வெஞ்சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர் கொடிய செய்வன உள அதற்கடியேன் நஞ்சி வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சினவரவம் விரிவி வந்து நின் சரண் என சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்ததறிந்து வெஞ்சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர் கொடிய செய்வன உள அதற்கடியேன் அஞ்சி வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. அணிபொழில் திருவரங்கத்தம்மானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின அரவம், அரவம் ஒரு பாம்பு, சுமுகங்கிற பாம்பு. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின அரவம் புரிகிறது, விஷத்தை கக்கக்கூடிய கொடுமையான கோபத்தை உடைய பாம்பு. பாம்புக்கு இதெல்லாம் சாதாரணமாக இருக்கிறது தான். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம், அந்த சுமுகன் என்கிற பாம்பு. வெறிவி வந்து நின் சரண நச்சரணா, வெறிவி வந்துன்னா பயந்துன்னு வந்தது. பயந்துன்னா யார்கிட்ட பயம்? கருடன்ட்ட பயம். கருடனுக்கும் சுமுகனுக்கும் ஒரு விரோதம். அதனால் சுமுகன் பயந்துண்டு வெறிவி வந்து உன்னுடைய திருவடிகளை அடைந்தது. நின் சரண் என சரணா நெஞ்சிற்கொண்டு அந்த சுமுகனுடைய பயத்தை உன்னுடைய திருவுள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அதை ஆராய்ந்து நெஞ்சிற்கொண்டு, ஏன் பயப்படுறான் இவன் கருடனோட, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து. யாரை பார்த்து சுமுகன் பயப்படுறானோ அவனுக்கே இந்த பாம்பை நீ பத்திரமா பார்த்துக்கோ, சுமுகனை பத்திரமா பார்த்துக்கோன்னு அவனோட மார்பிளை சாத்தினார்னு எழுதுவார் இவர் திருமழிசை ஆழ்வார். அவனுடைய அகலத்தில் இந்த மார்பை விட்டார். அது கருடனோட மார்பிலேயே இந்த சுமுகனை நீ உன்னை மாலையாக போட்டுக்கோ அப்படின்னு சொன்னப்புறம் அதான் நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து. இவ்வாறாக அந்த சுமுகனுக்கு நீர் அடைக்கலம் கொடுத்தீர். உங்களுக்கு அர்த்தமாக இருந்தா சுமுகன் கருடனை பார்த்து பயப்படுறான். சுமுகன் பெருமாள்கிட்ட வந்து இது அடைக்கலம் தரணுங்கிறான்.
அந்த பெருமான் என்ன பண்ணுறார், அந்த பாம்பை அந்த கருடனட்டே கொடுத்து நீ பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்கிறார். இப்போ கருடன் சுமுகனுடைய பகைமை போனால் மாதிரியே ஒன்றும் பண்ண முடியாது சுமுகனை. அதுதான் அர்த்தம் இந்த 4 லைனுக்கு. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம் வெறிவி வந்து நின் சரண் என சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்ததறிந்து வெம்சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர். நமந்தமர் யமதூதர்கள் இருக்கிறார்களே அவர்கள் வெம்சொலாளர்கள், கடுமையான வார்த்தைகளை பேசுகிறவர்கள். செய்வன கொடிய, அவரோட வார்த்தைகளும் கொடியது. அவர்கள் கடியவர்கள், கொடுமையான வார்த்தைகள் பேசுவார்கள். அவர்கள் செய்யப்போகின்ற காரியங்களும் கொடுமையானவை. அதற்கடியேன் அஞ்சி வந்து அந்த யமதூதர்கள் செய்யப்போகிற காரியங்களுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் பயந்து நின் அடியினை அடைந்தேன், உன் திருவடிகளை அடைந்தேன். இது ஒரு காரணமாக சொல்கிறார். நீர் சுமுகனை காப்பாற்றினீர், அதே மாதிரி என்னையும் காப்பாற்ற வேண்டும் யமதூதர்களிடமிருந்து, ஆகையினால உம்முடைய திருவடி அடைந்தேன்னு ஒரு பர்பஸ், ஒரு காரியத்தை சொல்கிறேன். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சாரி. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சினவரவம் விருவி வந்து நின் சரண் எனச் சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்ததறிந்து வெம்சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர் கொடிய செய்வன உள அதற்கடியேன் அஞ்சி வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.